அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம சொந்த வீட்டில் குடியிருந்தாலும் சரி, அல்லது வாடகை வீட்டில் குடியிருந்தாலும் சரி, வீட்டுக்கு முன்னாடி அல்லது காம்பவுண்ட் சுவற்றில் வாஸ்துக்காகவோ அல்லது கண் திருஷ்டிக்காகவோ ஒரு சின்னதாக வேலு, சூலாயுதம், கண் திருஷ்டி கணபதி அல்லது துளசி மாடம் இது இப்படி இருக்குதுன்னா இதை சரிவர பராமரிக்காமல் விட்டுட்டோமா வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும், கண் பார்வை தொந்தரவு வரும், படிப்பு பாதிப்பு வரும், நம்ம பேச்சு குழந்தைங்க கேட்காது. அதனால் மாதம் ஒரு முறையாவது இந்த கண் திருஷ்டி கணபதிக்கோ அல்லது சூலாயுதத்துக்கோ ஒரு எலுமிச்சம்பழம் அறுத்து வச்சுட்டு சகப்பு வச்சு ஒரு தீபம் போட்டு அல்லது சாம்பிராணி தீபம் கொடுத்து வணங்கி வந்தோமா ரொம்ப சிறப்பு. அதே போல் நம்ம வீட்டு அருகில் உள்ள ஒரு சாமி ஏதாவது இருக்குதுன்னா, ஒரு கோவிலோ சாமியோ இருக்குதுன்னா, அது பராமரிக்க முடியாமல் இருந்து நம்ம டெய்லி அது கண் பார்வை இருக்குதுன்னா அந்த தொந்தரவும் நம்ம குழந்தைங்க பாதிக்கும். அதே போல் நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம முன்னோர்கள் தாத்தா அப்பா இவங்க ஏதாவது வழிமுறை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்து அந்த வழிமுறையை நம்ம இப்போ செய்யாமல் விட்டுட்டாலும் நம்ம குழந்தைங்கள இதை பாதிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவில் சம்மந்தப்பட்ட வழிமுறை நம்ம கண் திருஷ்டி கணபதி சம்மந்தமாக செய்கிறது இதை முறைப்படி செஞ்சுட்டு வந்தோமா குழந்தைங்க நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் உடல்நிலையிலையும் பாதிப்பு இல்லாமல் படிப்பு எல்லாம் நல்லபடியாக வரும், குடும்பத்துக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம சொந்த வீட்டில் குடியிருந்தாலும் சரி, அல்லது வாடகை வீட்டில் குடியிருந்தாலும் சரி, வீட்டுக்கு முன்னாடி அல்லது காம்பவுண்ட் சுவற்றில் வாஸ்துக்காகவோ அல்லது கண் திருஷ்டிக்காகவோ ஒரு சின்னதாக வேலு, சூலாயுதம், கண் திருஷ்டி கணபதி அல்லது துளசி மாடம் இது இப்படி இருக்குதுன்னா இதை சரிவர பராமரிக்காமல் விட்டுட்டோமா வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும், கண் பார்வை தொந்தரவு வரும், படிப்பு பாதிப்பு வரும், நம்ம பேச்சு குழந்தைங்க கேட்காது. அதனால் மாதம் ஒரு முறையாவது இந்த கண் திருஷ்டி கணபதிக்கோ அல்லது சூலாயுதத்துக்கோ ஒரு எலுமிச்சம்பழம் அறுத்து வச்சுட்டு சகப்பு வச்சு ஒரு தீபம் போட்டு அல்லது சாம்பிராணி தீபம் கொடுத்து வணங்கி வந்தோமா ரொம்ப சிறப்பு. அதே போல் நம்ம வீட்டு அருகில் உள்ள ஒரு சாமி ஏதாவது இருக்குதுன்னா, ஒரு கோவிலோ சாமியோ இருக்குதுன்னா அது பராமரிக்க முடியாமல் இருந்து நம்ம டெய்லி அது கண் பார்வை இருக்குதுன்னா அந்த தொந்தரவும் நம்ம குழந்தைங்க பாதிக்கும். அதே போல் நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம முன்னோர்கள் தாத்தா அப்பா இவங்க ஏதாவது வழிமுறை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்து அந்த வழிமுறையை நம்ம இப்போ செய்யாமல் விட்டுட்டாலும் நம்ம குழந்தைங்கள இதை பாதிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவில் சம்மந்தப்பட்ட வழிமுறை நம்ம கண்.